இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி முப்பத்தி நாலு கொஷின் பாருங்கள். R vector equal I cap plus three j cap minus k cap plus t into two i cap plus three j cap plus two k cap மற்றும் x minus two divide by one equal y minus four divide by two equal z plus three divide by four என்ற கோடுகள் வெட்டி கொள்ளும் புள்ளி வழியாக செல்வதும் மற்றும் இவ்விரு கோடுகளுக்கும் செங்குத்தானதுமான நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாட்டை காண்க. நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ ஆர் வெக்டர்னிட்டு நமக்கு ஒரு வெக்டர் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம கோடுக்கு, அதாவது ஃபார்முலா நமக்கு தெரியும், கார்டீசியன் சமன்பாடு ஃபார்முலா அப்ளை பண்ணி இதை புள்ளி வடிவத்துக்கு மாற்றி அந்த புள்ளி நம்ம எடுத்துக்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா கோடு, இந்த கோடு வந்து இதை வந்து இது இங்கே எடுக்கிற புள்ளி எஸ்னும் இங்கே எடுக்கிற புள்ளி சேம் டீன்னு எடுத்து எக்ஸ் ஒய் இசட் இதனுடைய வேல்யூஸை வந்து சமப்படுத்தி வெட்டும் புள்ளி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வெட்டும் புள்ளி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் துணை அலகு வெக்டர் சமன்பாடு வந்து நே நேர்கோட்டுக்கானது செங்குத்துன்னு கேட்டிருக்காங்களா? அப்போது இதுக்கு பாக்ஸ் ப்ராடக்ட், அதாவது B cross B vector cross D vector கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வெட்டும் புள்ளி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்கு ஆர் வெக்டர் நம்ம எடுத்து எழுதியாச்சா? இதை வந்து கேட்டீசியன் சமன்பாடு ஃபஸ்ட் கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம புள்ளி கண்டுபிடிக்கணும். இப்போது formula x minus x one divide by B one equal y minus y one divide by B two equal z minus z one divide by B three. இந்த வேல்யூஸில் வந்து இதை வந்து நம்ம எப்பவுமே x one y one z one எடுப்போம். இந்த B one B two B three அப்படி எடுப்போமா? இப்போ இந்த வேல்யூஸில் அப்ளை பண்ணும்போது இங்கே எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். X one comma y one comma z one equal x one என்னது, எதுவுமே இல்லைனா ஒன்று இருக்கிறது அர்த்தமா? அப்போது ஒன்று கமா ஒய் ஒன் வந்து ப்ளஸ் மூணு இசட் ஒன் மைனஸ் ஒன்று. அதே போல் B one comma B two comma B three equal B one என்ன ரெண்டு கமா பி டூ மூணு கமா பி த்ரீ ரெண்டு. சரிங்களா? இப்போ இந்த வேல்யூஸில் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன ப்ளஸ் ஒன்று டிவைட் பை பி ஒன் என்ன ரெண்டு equal y minus y one என்ன ப்ளஸ் மூணு டிவைட் பை பி டூ மூணு equal z minus z one minus ஒன்னா, ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போது ப்ளஸ் ஒன்று டிவைட் பை பி த்ரீ ரெண்டு. சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த கூட வந்து நம்ம எஸ் அப்படின்னு எடுக்க போகிறோம், ஈக்குவல் எஸ். இப்போது இது மூணு ஈவன் பண்ணலாமா? ஈவன் பண்ணும்போது x minus one divide by two equal எஸ்ன்னு வருமா? அதே போல் y minus three divide by three equal எஸ்ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், z plus one divide by two equal எஸ்ஸா? இப்போ எக்ஸு ஒய்யு இசட்டோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போது எக்ஸ் மைனஸ் ஒன் ஈக்குவல் வகுத்தில் இருக்கிற ரெண்டு வந்து கொஞ்சம் பெருக்கல்ல மாறுமா? அப்போ ரெண்டு எஸ்ன்னு வருமா? மைனஸ் ஒன்று இந்த பக்கம் ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போ x equal two s plus one.
சப்போஸ் இந்த இந்த மாதிரி எடுக்கும் போது எக்ஸுக்கோ ஒய்க்கோ இசட்டுக்கோ முன்னாடி இங்கே ஏதாவது வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டெப் எழுதுற மாதிரி இருக்கும். உங்கள் பெருக்கில் ஏதாவது நம்பர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது கீழே வந்து வகுத்தில் வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு எக்ஸு ஒய் இசட் மட்டும் தான் வேணும். இப்போ சேம் அதே போல் இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு கொஞ்சம் பெருக்கில் மாறுமா? இப்போ ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் மூணு எஸ். இப்போ ஒய் ஈக்குவல் இப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு மாறுமா இந்த பக்கம் வரும்போது? அப்போ மூணு எஸ் ப்ளஸ் மூணு, இது ஒய்னோட வேல்யூ பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அதே போல் இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிற ரெண்டு பெருக்கில் மாறுமா? அப்போ Z plus one equal two S my plus ஒன்று இந்த பக்கம் மைனஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ Z equal two S minus ஒன்று. இப்போது எக்ஸோ இசட்டோட வேல்யூ என்ன? X comma Y comma Z equal X two S plus one comma Y three S plus three comma Z two S minus one. சரிங்களா? இப்போது அடுத்து நம்ம கொடுத்துருக்காங்க X minus two divide by ஒன்று equal Y minus four divide by two equal Z plus three divide by four. இந்த கோடு கொடுத்துருக்காங்களா? இதை வந்து நம்ம டி அப்படின்னு எடுத்துக்கலாமா? அங்கே வந்து நமக்கு வந்து வெக்டர் ஃபார்மில் கொடுத்ததுனால கோடுக்கு மாற்றி நம்ம கண்டுபிடிச்சோம். இங்கே டேட்டா அதே கொடுத்துட்டாங்க. அப்போது அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ டி பிரித்து எழுதும் போது X minus two divide by one equal T, அடுத்து Y minus four divide by two equal T, அடுத்து Z plus three divide by four equal T. சரிங்களா? இப்போ வகுத்தில் இருக்கிற ஒன்று கொஞ்சம் பெருக்கல மாறுமா? அப்போது X minus two equal T, பெருக்கல் வரும்போது ஒன்று டி ஒன்று டி தான், ஒன்று போடலாம் ஒன்று தான் போடலாம் ஒன்று தான். இப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு, இந்த ப்ளஸ் ரெண்டாக மாறுமா? அப்போ டி ப்ளஸ் ரெண்டு, இது எக்ஸ்னோட வேல்யூ. அடுத்து பாருங்க, இந்த பக்கம் வகுத்தில் இருக்கிற ரெண்டு இங்கே வந்து பெருக்கல்ல மாறுமா? இப்போ ஒய் மைனஸ் ஃபோர் ஈக்குவல் ரெண்டு டி. அப்போ ஒய் ஈக்குவல் மைனஸ் நாலு வந்து பக்கம் ப்ளஸ் நாலு மாறுமா? அப்போ ரெண்டு டி ப்ளஸ் நாலு, இது ஒய்னோட மதிப்பு. அடுத்து இசட் பக்கத்தில் இருக்கிற நாலு இது வந்து பெருக்கல்ல மாறுமா? Z plus three equal four T, plus மூணு இது பக்கம் மைனஸ் மூணாக மாறுமா? அப்போ Z equal four T minus three. இப்போ எக்ஸ் இதோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாமா? X comma Y comma Z equal X என்ன T plus two comma Y என்ன two T plus four Z என்ன ஃபோர் டி மைனஸ் த்ரீ. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த ரெண்டு எக்ஸ் ஒய்யோட வேல்யூவுமே சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது ஃபஸ்ட் என்னது? Two S plus one comma three S plus three comma two S minus one equal T plus two comma two T plus four comma four T minus three comma minus three. ஓகேங்களா? இப்போ இது எக்ஸ், இது ஒய், இது இசட், இது எக்ஸ், இது ஒய், இது இசட். இப்போ எக்ஸ் எக்ஸ் ஈவன் பண்ணலாமா?
ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ எக்ஸ் எக்ஸ் ஈவன் பண்ணலாமா? Two s plus one equal t plus two. சரிங்களா? இப்போ நம்பர்ஸ் ஒரு பக்கமாகவும் நம்ம இந்த டி எஸ் ஒரு பக்கமாக எழுதிக்கலாமா? அப்போது டூ எஸ் இந்த ப்ளஸ் டி இந்த பக்கம் மைனஸ் டியாக மாறுமா? ஈக்குவல் இங்கே இருக்கிற ரெண்டு, இங்கே ப்ளஸ் ஒன்று இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்றா மாறுமா? அப்போ two s minus t equal ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இந்த சமன்பாடு ஒன்றுன்னு எடுக்குவோம். அடுத்து ஒய், ஒய்னா இந்த பக்கம் three s plus three equal இந்த பக்கம் ஒய் என்ன? டூ டி ப்ளஸ் ஃபோர். சரிங்களா? இப்போது இங்கே த்ரீ எஸ் இந்த பக்கம் ப்ளஸ் டூ டியாக இருக்கிறது மைனஸ் டூ டியாக மாறுமா? ஈக்குவலுக்கு நாலு எழுத்து எழுதிக்கலாம். இந்த ப்ளஸ் மூணு பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் மூணாக மாறுமா? அப்போ three s minus two t equal கழிச்சா ஒன்று. இது சமன்பாடு ரெண்டு. அடுத்து பாருங்கள், டூ எஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஃபோர் டி மைனஸ் மூணு. இப்போ டூ எஸ் இந்த பக்கம் ப்ளஸ் நாலு நாலு டியாக இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் நாலாக மாறுமா? மைனஸ் நாலு டி ஈக்குவல் மைனஸ் மூணு. இந்த பக்கம் மைனஸ் ஒன்னாக இருக்கிறது கொஞ்சம் ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? அப்போ two s minus four t equal minus ரெண்டு. இது சமன்பாடு மூணு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போது இந்த இடத்துல ஏதாச்சும் ரெண்டு சமன்பாடு எடுத்து நம்ம ஈவன் பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம்? பாருங்கள், ஒன்றாவது சமன்பாடு வந்து நம்ம ரெண்டால் பிரிக்கலாமா? அப்போ பெருக்கும்போது பாருங்கள் பாருங்கள் ரெண்டாவது சமன்பாடு நம்ம எடுத்து எழுதிட்டோம். ஒன்றாவது சமன்பாடு வந்து ரெண்டால் பிரிக்கலாமா? பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலா, அப்போ நாலு எஸ்ஸு மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு, இங்கே இதுமேலே ஒன்று இருக்குதாங்க அர்த்தம். ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு டி ஈக்குவல் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. எப்பயுமே பாருங்கள், நம்ம எந்த டேர்ம் வந்து ஆட் பண்ணி பெருக்கிறோமோ அந்த டேர்ம் கீழே தான் எழுதணும் சமன்பாடு. ரெண்டாவது சமன்பாடு மேலே எழுதியிருக்கோமா? ஒன்றாவது சமன்பாடு ரெண்டாவது பெருக்கிறதுனால கீழே எழுதியிருக்கோம், மாற்றி எழுதக்கூடாது. சரிங்களா? டிவைட் பை இப்போ குறி மாற்றிக்கலாமா? ப்ளஸ் இருக்குது மைனஸ் மாற்றிக்கலாம், மைனஸ் இருக்குது ப்ளஸ்ன்னு மாற்றிக்கலாம், ப்ளஸ் இருக்குது மைனஸ்ன்னு மாற்றிக்கலாம். அப்போது மைனஸ் நாலு எஸ் இங்கே மைனஸ் ப்ளஸ் மூணு எஸ் கழிச்சா மைனஸ் எஸ். இப்போ இங்கே plus two t minus two t cancel ஆயிருமா? ஈக்குவல் இங்கே மைனஸ் ரெண்டு இங்கே ப்ளஸ் ஒன்று கழிச்சா மைனஸ் ஒன்று. இங்கே குறி பாருங்க, மைனஸ் மைனஸ் இருக்குது, அப்போ கேன்சல் ஆயிருமா? அப்போ எஸ்னோட வேல்யூ ஒன்றுன்ட்டு வருமா? இப்போது எஸ்னோட மதிப்பு நான் ரொம்ப மூணு சமன்பாடில் அப்ளை பண்ணணும். அப்போ எஸ்ஸின் மதிப்பை சமன்பாடு வந்து ரெண்டில் அப்ளை பண்ணலாமா? ரெண்டில் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றில் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி ரெண்டில் அப்ளை பண்ணும்போது ரெண்டில் பிரதியிட ரெண்டாவது சமன்பாடு என்ன? Three s minus two t equal ஒன்று. இப்போ எஸ்னோட மதிப்பு என்ன? மூணு இன்ட்டு எஸ் ஒன்றா மைனஸ் ரெண்டு டி ஈக்குவல் ஒன்று. பெருக்குனா மூணு மைனஸ் டூ டி ஈக்குவல் ஒன்று. இந்த ப்ளஸ் மூணாகிறது இந்த பட்சம் மைனஸ் மூணாக வருமா? மைனஸ் டூ டி இந்த பக்கம் அப்படியே இருக்கும். இப்போ ஒன்று மைனஸ் மூணுட்டு வருமா? கழிக்கும் போது மைனஸ் ரெண்டு. அப்போ minus two t equal minus ரெண்டு. பெருக்கலுக்கிற மைனஸ் ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? அப்போ டி இன்ட்டு மைனஸ் ரெண்டு டிவைட் பை மைனஸ் ரெண்டு. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும், ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். அப்போ டீனோட மதிப்பு ஒன்று.
சரிங்களா? அப்போது இந்த இப்போ டீனோட வேல்யூவும் எஸ்னோட வேல்யூவும் சமன்பாடு நம்ம என்ன எடுத்தோம் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு புள்ளி சமன்பாடுக்கு எடுத்தோமா? இதில் வந்து எஸ்னோட மதிப்பையும் டீனோட மதிப்பையும் அப்ளை பண்ணலாமா? இப்போ ரெண்டு எஸ்னோட மதிப்பு என்ன ஒன்று ப்ளஸ் ஒன்று கம்மா மூணு இன்ட்டு எஸ்னோட மதிப்பு ஒன்று ப்ளஸ் மூணு கம்மா ரெண்டு இன்ட்டு எஸ்னோட மதிப்பு ஒன்று மைனஸ் ஒன்று ஈக்குவல் டி வந்து ஒன்றா ப்ளஸ் ரெண்டு கம்மா ரெண்டு இன்ட்டு டீனோட மதிப்பு ஒன்று ப்ளஸ் நாலு கம்மா நாலு இன்ட்டு டீனோட மதிப்பு ஒன்று மைனஸ் மூணு. அப்போ இருக்கும்போது ரெண்டு ப்ள இன்ட்டு ஒன்று இப்போ ரெண்டா ப்ளஸ் ஒன்று கம்மா மூணு இன்ட்டு ஒன்று மூணு ப்ளஸ் மூணு கம்மா ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஒன் ப்ளஸ் த்ரீ. இப்போ கூட்டணும், கூட்டினா மூணா கம்மா ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு ப்ளஸ் நாலு கம்மா நாலு இன்ட்டு ஒன்று நாலு மைனஸ் மூணு. இப்போ எடுத்துல போது ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணா, மூணு மூணு கூட்டும் போது ஆறா, ரெண்டு மைனஸ் ஒன்று கழிக்கும் போது ப்ளஸ் ஒன்றா ஈக்குவல் மூணு கம்மா ரெண்டு நாலையும் கூட்டினா ஆறு, நாலில் மைனஸ் மூணு கழிச்சா ஒன்று. இப்போ ரெண்டு புள்ளி ஈவனாக இருக்கா? அப்போது வெட்டும் புள்ளி தஃபோ எழுதிக்கோங்க, வெட்டும் புள்ளி மூணு கம்மா ஆறு கம்மா ஒன்று. சரிங்களா? இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? நேர்கோட்டின் துணை அலகு வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? இப்போ துணை அலகு அப்படின்னு என்னமோ பார்த்தீங்கன்னா நமக்கு பி வெக்டர் கிராஸ் டி வெக்டரா இந்த மாதிரி கண்டுபிடிப்போமா? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் வெக்டர். இங்கே நமக்கு கொஷின் தேவைன்றதான் எழுதுறேன், நீங்கள் ஆப்ஷன் எழுதுறதுனா எழுதிக்க, நமக்கு தேவையில்லை. ஆர் வெக்டர் வந்து I cap plus three j cap minus k cap plus t into two I cap plus three j cap plus two k cap கொடுத்துருக்காங்களா? கோடு என்ன கொடுத்துருக்காங்க? X minus two divide by ஒன்று equal y minus four divide by ரெண்டு equal Z plus three divide by நாலு. இப்போ எப்பயும் போல் இதை வந்து நம்ம பி வெக்டர்னு எடுப்போம், இதை டி வெக்டர்னு எடுப்போமா? அப்போ பி வெக்டர் என்னது? ரெண்டு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் ரெண்டு கே கேப். அதே போல் டி வெக்டர் என்னது? ஒன்று ஐ கேப் ப்ளஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் நாலு கே கேப். சரிங்களா? அப்போ கிராஸ் நம்ம நமக்கு அணிகை மெத்தடா i cap j cap k கேப்பா? அப்போது பி வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுதணுமா? அப்போ ரெண்டு ஐ என்ன ரெண்டு, ஜே மூணு, கே ரெண்டு. டி வெக்டர் என்னது? ஐ வந்து ஒன்று, ஜே வந்து ரெண்டு, கே வந்து நாலா. இப்போ குறி மாற்றணும், Plus minus plus equal plus I cap பண்ணும்போது இந்த ஐ கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மூணு ரெண்டு ரெண்டு நாலு minus j vector j cap into j கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் பாருங்கள், ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு ப்ளஸ் கே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கான நாலு நம்பர் பாருங்கள், ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு.
சரிங்களா? Equal plus i cap into மூணு நாலையும் பெருக்கும்போது பன்னெண்டு மைனஸ் ஃபார்முலா வர மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு equal plus i cap into பன்னெண்டு நாலு போச்சுன்னா எட்டா மைனஸ் ஜே கேப் இன்ட்டு எட்டு மைனஸ் ரெண்டு கழிக்கும் போது ஆறா ப்ளஸ் கே கேப் இன்ட்டு நாலு மைனஸ் மூணு கழிச்சா ஒன்று. பெருக்கலாமா? பெருக்கும் போது ஐ கேப் இன்ட்டு எட்டு எட்டு i cap minus minus plus minus ஆகிடுச்சா ஆறு இன்ட்டு ஜே கேப் ஆறு ஜே கேப். அடுத்து ப்ளஸ் கே கேப் ப்ளஸ் ஒன்று. அப்போ ப்ளஸ் ஒன்று கே கேப் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். இது பி வெக்டர் கிராஸ் டி வெக்டருக்கானது. இப்போது இந்த B therefore B vector cross D வெக்டருக்கு பார்த்தீங்களா, டி வெக்டர் ஆனது பி வெக்டர் மற்றும் டி வெக்டருக்கு செங்குத்து. அப்போ செங்குத்துன்னும் போது இதுக்கான புள்ளி நம்ம மேலே கண்டுபிடிச்சிருக்கோம் செங்குத்து. எனவே வெட்டும் புள்ளி பார்த்தீங்கன்னா மூணு கம்மா ஆறு கம்மா ஒன்றா, வெட்டும் புள்ளி மூணு கம்மா ஆறு கம்மா ஒன்று வழியாக இப்போது B vector cross D vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், எட்டு ஐ கேப் மைனஸ் ஆறு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப்க்கு இணையாகவும் இருக்கா, இணையாகவும் உள்ளது. அப்போது இணையாக இருக்கணும் போது இப்போது இதை நம்ம கண்டுபிடிச்ச விஷயம் கேட்டிருக்காங்க, துணை அலகு வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? அப்போ கண்டுபிடிச்சி வெட்டும் புள்ளி வந்து இப்போ ஃபார்மாக நமக்கு தெரியும், R vector equal A vector. இங்கே வந்து டி பி வெக்டர்னு எடுப்போம், அப்படி இல்லைனா எஸ்டி வெக்டர்னு எடுப்போமா? ஆனால் நம்ம எஸ் ஒன் டி எடுத்ததுனால என்ன பண்ணலாம், ஆப்ஷனில் வேறு ஏதாவது இது எம் என் சம்திங் ஏதாவது நம்பர்ஸ் நம்ம கொடுத்துக்கலாமா? அப்போது எம் பி வெக்டர். இப்போது வெட்டும் புள்ளி வந்து ஏ வெக்டர்னும் பி கிராஸ் டி எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்து பி வெக்டர்னு எடுக்க போகிறோம். இப்போ வெட்டும் புள்ளி என்ன, மூணு ஆறு ஒன்றா, அப்போ மூணு ஐ கேப் ப்ளஸ் ஆறு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப்னு எடுத்துக்கலாமா? Plus M into B cross B vector cross D vector என்ன கண்டுபிடிச்சோம், எட்டு ஐ கேப் மைனஸ் ஆறு ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப்பா. அவ்வளோதான் சம். நமக்கு தேவையான துணையலகு வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. எடுத்து ஃபைனலாக எழுதிக்கோங்க. சரிங்களா?